இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் சேர்த்து அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோக்கெல்லாம் நான் செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், மருத்துவ வீடியோக்கள்லாம். ஆனாலும் எனக்கு யார்கிட்டேருந்து சப்போர்ட் வருதான்னு கேட்குறாங்க. அதாவது பெரிய விஐபிகள், இல்லை நிறைய செலிப்ரிட்டிஸு, இல்லை சமூக ஆர்வலர்கள், இல்லை பொதுமக்கள், இந்த மாதிரிலாம் யாரும் உங்களுக்கு உங்களுக்கு help பண்ணுறாங்களா இது தொடர்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதுவரையிலும் எனக்கு யாரும் உதவி பண்ணதில்லை. அதாவது நான் பல வருடமாக இந்த மாதிரி துறையில் சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பண விஷயம்னு சொல்லி யாரும் எனக்கு பணமாவோ பொருளாவோ யாரும் உதவி பண்ணதில்லை. ஏன்னா நானும் கேட்டது கிடையாது. நான் channel அப்படியே மருத்துவ குறிப்புகள் போடுவேன், பேஷண்ட் பார்ப்பேன், அவ்வளோதான். அது அப்படியே தான் இருப்பேன். இப்போ channel அப்ரூவல் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நிறுவனங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க என் சேனலுக்கு. உதாரணமாக உண்டாய் நிறுவனம் பண்ணுது, மாருதி கம்பெனி பண்ணுறாங்க, ப்ரைம் வீடியோன்னு சொல்லிட்டு சினிமா கம்பெனி பண்ணுறாங்க, அப்புறம் டாட் காம்னு அந்த எல்லோரும் பார்த்துருப்பீங்க, மீனாட்சி டாட் காம்னு ஒரு பிரபலமான விளம்பரம். இந்த மாதிரி சில சேனல்கள்லாம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போது ஒரு மூணு மாதமாக ஸ்பான்சர்ஷிப்பாக பண்ணுறாங்க எனக்கு சேனலுக்கு. பணம் அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணிட்டு போனார். சின்ன தொகை ஒன்று உதவி பண்ணார். இந்த மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கு. மற்றபடி அப்படி இருந்தாலும் எப்படி நான் தொடர்ந்து நடத்துகிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு பாராட்டு எனக்கு நிறைய நிறைய பேர் என்னை வாழ்த்துறாங்க. பெரிய பெரிய அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க, சமூக பொறுப்பில் இருக்கிறவங்க, உலகம் முழுக்க இருந்த ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது நாடுகளுக்கு மேலே நான் வந்து சிறு வயதிலே நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறேன். நான் கப்பல் துறையில் வேலை பார்த்ததுனால நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறேன். நான் வருமானத்துக்காக சம்பாதிக்கிறதுக்காக போயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நிறைய நாடுகள்லேருந்து என்னை வாழ்த்துறாங்க. உங்கள் மருத்துவ குறிப்பு பார்த்தோம், நல்லா இருக்கிறீங்க, நல்லா பண்ணுறீங்க, நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்க, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து வாயிலேருந்து வரல, மனசுலேருந்து வருது, அந்தளவுக்கு மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துறாங்க. சில பேர் கமெண்டில் என்னை பார்த்துருப்பீங்க, கமெண்ட் பாக்ஸுங்களில் நிறைய பேர் திட்டியிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து கண்டுக்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா, எனக்கு வர விமர்சனங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உரமாக்கி என்னுடைய லட்சியத்தை தான் மரமாக்குற அந்த ஒரு ஒரு தமிழ் சமூகத்தின் பிள்ளை நான். அதனால் நான் அதை வந்து பற்றி கவலைப்பட மாட்டேன், யார் விமர்சனம் பண்ணுறாங்கன்னு. நல்லா பழுத்த ம பழத்தின் மேலே தான் காய் எடு கல் எடுத்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வெம்புன மரத்து மேலே அடிப்பாங்களா? வெம்புன காய் மரங்கள் அடிப்பாங்களா? அடிக்க மாட்டாங்க. நல்ல ம ஒரு மரத்தில் நிறைய பழங்கள் தொங்குனா தான் கா கல்லை கொண்டு அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நல்லா சேவ் பண்ணுறேன், அது சிலருக்கு பிடிக்கல, அதனால சில பேர் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் பாராட்டுகள் நிறைய வருது. நிறைய நான் என் மேலே நிறைய அன்பு கொண்ட உள்ளங்கள் நல்லா வாழ்த்துறாங்க. அப்போ வந்து நம்ம இன்னும் நிறைய இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்னும் நிறைய எதிர்வரும் காலங்களில் சமையல் நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இயற்கை சமையல், காடுகளில் போய் சமைச்சு காட்டி இயற்கை வாழ்வியலில் இயற்கை உணவுகள், நம்ம பாரம்பரிய உணவு, நெருப்பு இல்லாமல் சமையல் முறை, இந்த மாதிரி நிறையா எதிர்வரும் காலங்களில் செய்ய போகிறேன். அதுவும் முன்னாடிலாம் நான் அதிகமாக வெளி மாவட்டங்களில் மட்டும்தான் நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருப்பேன். இந்த ஒரு நாள் வகுப்பு, ரெண்டு நாள் வகுப்பு, மூன்று நாள் வகுப்பு, இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். பள்ளிகள் கல்லூரிகளில் கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் நிறைய கூப்பிட்றாங்க. மலேசியாவில் கூப்பிட்ருக்காங்க, ஸ்ரீலங்கா, அப்போ அந்த மாதிரி சில வாய்ப்புகள் இப்போ கூப்பிட்றாங்க. காரணம் என்னென்னா, என்னுடைய மருத்துவ குறிப்புகளை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க என்னை நேரடியாக பார்க்கணும், என்கிட்ட நேரடியாக பயிற்சி எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அது மாதிரி யாராவது நீங்கள் நடத்த விருப்பப்பட்டாலும் உள்ளூர்லேயே வெளியூர்லேயே வெளிநாடுகளில் இருந்தாலும் என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோ கீழே இருக்கும். உங்களுக்கு நேரடியாக பயிற்சிகள் கொடுக்குறேன். மற்றபடி விஐபி செலிப்ரிட்டிஸ்லாம் எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா நான் அதை பெருசாக எதிர்பார்க்கறதில்ல. ஒருவேளை நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்கன்னு வச்சுங்க, அதுவே எனக்கு மிகப்பெரிய உதவி தான். ஏன்னா இப்போ அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பகுதியில் வந்து ஒரு ஒரு நபர் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேங்கிறாரு. அவர் நிறைய சமூக பொறுப்புள்ளவர். அவர் அந்த மாதிரி ஆட்கள் வந்து அங்கங்கே நிகழ்ச்சிகள் நடத்துகிறேன்னு என்கிட்ட கேட்குறாங்க. சிலர் வந்து டேட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து டேட்டு கேட்டிருக்காங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது சின்ன சின்ன தொகைகள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு உதவிகள் பண்ணுறது தான். ஆனால் அதையும் மீறி தான் நான் channel நடத்துகிறேன். எனக்கு channel வந்து அதோட செலவு அதிகம். காரணம் கேமராமேனு, லைட்டிங்கு, தெர்மோகோலு, மற்றபடி எனக்கு வந்து ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய காஸ்டிங் ஆகுது தான். ஆனாலும் ரெண்டு வருஷமாக நான் channel அப்படி தான் நான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்களுடைய கே உங்களுடைய கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக நான் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்னால் பதில் குடிக்க மாட்டே கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஃபோன்லேயும் சில நேரம் பதில் சொல்ல முடிய மாட்டேங்குது. ஆனால் என் channel தொடர்ச்சியாக பாருங்கள், அது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பலன் கிடைக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.